2010 tourist, 3 owner, 12 register வண்டி, 2 ஒரிஜினல் டயர், 2 பட்டன் டயரு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 11 மாதம் எஃப்சி, புது ஃபிட்டிங்ஸு, ஆல் ஃபிட்டிங் புது ஃபிட்டிங்ஸு, துருவம் செட்டு, வண்டி வெரி குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு. 2010 டூரிஸ்ட்டு, 3 ஓனரு, 12 ரிஜிஸ்டர் வண்டி, 2 ஒரிஜினல் டயர், 2 பட்டன் டயரு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 11 மாதம் எஃப்சி, புது ஃபிட்டிங்ஸு, ஆல் ஃபிட்டிங் புது ஃபிட்டிங்ஸு, துருவம் செட்டு, வண்டி வெரி குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு.